வணக்கங்க. நீங்கள் வந்து மஷ்ரூம் வந்து இந்த மாதிரி வளர்ந்தது அப்படின்னா இதை வந்து பறிச்சு எப்படி மார்க்கெட்டில் கொண்டு போய் சேல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தாலும் உங்களுக்கு பக்கத்தில் உள்ள வீடுகளில் நார்மலாக எந்த ஒரு பேக்கிங்கும் இல்லாமல் எடை வச்சு இல்லை ஏதோ பறிச்சு கொடுத்து சாப்பிட்டு பார்க்க சொல்லுங்க. நல்லா இருந்தது அப்படின்னா அதுக்கப்புறமா விலை வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் இதை மஷ்ரூம் வந்து ஒரு இரநூறு கிராம் அந்த மாதிரி பேக் பண்ணீங்கன்னா இதுதான் ஸ்டாண்டர்ட் சைஸ் எல்லா இடங்களையும் ஒரு கிலோவாகவும் கொடுக்கலாம். இரநூறு கிராமாக பேக் பண்ணிட்டீங்கன்னா எல்லா வீடுகளையுமே மூணு பேர் நாலு பேர் அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. இரநூறு கிராம் மஷ்ரூம் வந்து ஒரு டைம் சாப்பிட்றதுக்கு மூணு பேர் நாலு பேருக்கு போதும். ஸோ அதனால இரநூறு கிராமாக பேக் பண்ணி பக்கத்தில் உள்ளவங்களுக்கு சும்மா லோக்கல்லே கொடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் உங்களுக்கு நல்லா ரன் ஆயிடுச்சு, சரி இது மூவ் ஆகுது அப்படின்னா எஃப்எஸ்ஐ ஆஃபீஸ்க்கு போயிட்டு எஃப்எஸ்ஐ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு வெறுமனே நூறுரூபா மட்டும் தாங்க. நூறுரூவாய்க்கு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் தந்துருவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட்டு லேபிள் எப்படி பிரிண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸையும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுலேருந்து நீங்கள் லேபிளையும் பிரிண்ட் பண்ணி ஈஸியாக மார்க்கெட்டில் எல்லா இடங்கள்லையுமே சேல் பண்ணலாங்க. இந்த மாதிரி சேல் பண்ணும்போது நீங்கள் இரநூறு கிராம் ஒரு ஃபார்ட்டி ருபீஸ்க்கு ஹோல்சேலாக கொடுக்குறதா இருந்தால் கொடுக்கலாம். ரீட்டைலில் கொடுக்குறதா இருந்தால் ஃபிஃப்டி ருபீஸ் சிக்ஸ்டி ருபீஸ் கூட சேல் பண்ணலாம். உங்களுடைய மார்க்கெட் கண்டிஷனை பொறுத்து நீங்கள் சேல் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து நல்லாவே இருக்குங்க. நன்றிங்க.